வணக்கம். முக்கிய செய்திகள்.
அனுமதியின்றி நிலத்தடி நீரை எடுத்த தொழிற்சாலை டேங்கர் லாரியை பறிமுதல் செய்து போலீசில் ஒப்படைத்த மக்கள். எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் விவகாரம் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் போராட்டம். புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காததற்கு எதிர்ப்பு. ஆரோவில் அருகே அனுமதியின்றி மாற்று இடத்தில் நிலத்தடி நீரை உறிஞ்சிய வாட்டர் தொழிற்சாலையின் டேங்கர் லாரியை ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் பறிமுதல் செய்து போலீசில் ஒப்படைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் ஏராளமான மினரல் வாட்டர் தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. நாளுக்கு நாள் புற்றீசல் போல் அதிகரித்து வரும் மினரல் வாட்டர் தொழிற்சாலைகளால் வானூர் பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருகிறது. அனுமதி பெற்ற இடத்தை விட்டு மாற்று இடத்தில் பல்வேறு மினரல் வாட்டர் தொழிற்சாலைகள் தங்கள் இஷ்டத்திற்கு நிலத்தடி நீர் குழாய் போட்டு உறிஞ்சி வருவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட மயிலம் ரோட்டில் இயங்கி வரும் ரம்யா வாட்டர் தொழிற்சாலைக்கு சொந்தமான டேங்கர் லாரி நேற்று பூத்துறை ஊராட்சிக்குட்பட்ட புதுச்சேரி மேட்டுப்பாளையம் செல்லும் சாலையில் ஒரு இடத்தில் பூமியிலிருந்து பைப் மூலம் நிலத்தடி நீரை உறிஞ்சுவதாக அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் என்கிற உதயகுமாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் அங்கு சென்று பார்த்தனர். அப்போது தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை விட்டு திருட்டுத்தனமாக நிலத்தடி நீரை உறிஞ்சுவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை ஊராட்சி மன்ற தலைவர் தட்டி கேட்டபோது அந்த தொழிற்சாலை ஊழியர்களுக்கும் அவர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இரு தரப்பினருக்கும் மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டதால் பரபரப்பு உருவானது. இதையடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் அந்த டேங்கர் லாரியை பறிமுதல் செய்து ஆரோவில் போலீசில் ஒப்படைத்ததோடு அந்த தொழிற்சாலையின் உரிமையாளர் மீது புகார் அளித்தார். இதேபோன்று ரம்யா வாட்டர் தொழிற்சாலையின் ஊழியரும் ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் மீது ஆரோவில் போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்த இரு புகார்கள் தொடர்பாகவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் திட்ட மேலாளராக இருந்த சத்தியமூர்த்தியை பணியிட மாற்றம் செய்ததை திரும்ப பெற வலியுறுத்தி 2000க்கும் மேற்பட்ட 100 நாள் பணியாளர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் 27 கிராமங்களில் உள்ள சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் 100 நாள் பணியாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் வருடத்தில் 100 நாளும் வேலை தருவதாக கடந்த முறை காரைக்காலுக்கு வந்திருந்த புதுச்சேரி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சாய் சரவணன் உத்தரவாதம் அளித்திருந்தார். அதையடுத்து காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளில் 100 நாள் வேலை திட்ட இயக்குநர் சத்தியமூர்த்தி தலைமையில் 67 நாட்கள் வேலை வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஊரக வளர்ச்சித்துறை சத்தியமூர்த்தியை திடீரென பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதனை திரும்பப் பெற வலியுறுத்தியும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட 100 நாள் பணியாளர்கள் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலக வாயில் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் பேச்சுவார்த்தையை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கலைத்துவிட்டு சென்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கடந்த 5 மாதங்களாக சம்பளம் வழங்காததை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கம்பன் கலையரங்கத்தில் உள்ள புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், நாடு முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டு நகரத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் கிராமப்புறம் அனைத்தும் தன்னிறைவு பெற உள்ளாட்சி அமைப்புகள் உறுதுணையாக இருந்து வருகின்றது. புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்திற்கு வந்த பிரதமர் மோடி 10 ஆண்டுகளாக புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தப்படாமல் இருந்த உள்ளாட்சி தேர்தலை ஆட்சிக்கு வந்தவுடன் நடத்தப்படும் என வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் புதுச்சேரியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு பிரதமரின் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்கள் விரோத போக்குடன் செயல்பட்டு வருகிறது என்றார். புதுச்சேரியில் புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கத்தின் சார்பில் 10 நாட்கள் நடைபெறும் தேசிய புத்தக கண்காட்சியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கத்தின் சார்பில் 27வது தேசிய புத்தக கண்காட்சி தனியார் திருமண நிலையத்தில் இன்று துவங்கி வரும் 31ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறுகிறது. கண்காட்சி தொடக்க விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து புதிய நூல்களை வெளியிட்டு அரங்குகளை பார்வையிட்டார். கண்காட்சியில் புதுச்சேரி, தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து 100 புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் 80,000க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் நூல்களுக்கு தனி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் இடம்பெறும் நூல்களுக்கு 10% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்ற தலைப்பில் கவிதை போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டி, ஓவியப் போட்டி ஆகியவை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இரு பிரிவுகளாக நடைபெற உள்ளன.
நாடாளுமன்றத்தில் பல்வேறு பாதுகாப்புகளை மீறி மைய மண்டபத்தில் புகுந்து புகைக்குண்டு வீசியது தொடர்பாக கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 140க்கும் மேற்பட்டோர் கூட்டத்தொடர் முழுவதும் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் நாடு முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுதேசி மில் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். பாதாள சாக்கடையில் சிறுவன் விழுந்த விவகாரத்தில் திமுக எம்எல்ஏவிடம் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உப்பளம் தொகுதி பாதாள சாஹிப் வீதியில் பாதாள சாக்கடையின் மேல் ஸ்லாப் இல்லாததால் சாக்கு போட்டு மூடியிருந்தது. அதில் 1ஆம் வகுப்பு மாணவன் தவறி விழ அவரது தாய் காப்பாற்றினார். இந்த தகவல் அறிந்தவுடன் தொகுதி எம்எல்ஏ அனிபால் கென்னடி ஒரு சிமெண்ட் ஸ்லாப்பை எடுத்து சென்று திறந்து கிடந்த சாக்கடையை மூட முயன்றார். அப்போது அங்கு தனது ஆட்களுடன் வந்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சாக்கடை திறப்பை மூட முயன்ற அனிபால் கென்னடியை தடுத்து வம்பிற்கு இழுத்தார். ஒரு எம்எல்ஏ என்று கூட பார்க்காமல் அவரது தொகுதி மக்களுக்கான பணியை செய்ய விடாமல் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இது ஒரு அரசியல் கட்சி பொறுப்பாளரின் அநாகரிக செயலின் உச்சம். இதுபோன்ற செயல்களை ஒருபோதும் ஏற்க முடியாது. தரம் தாழ்ந்த செயலில் ஆதாயம் தேடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மரில் புற்றுநோய் மருத்துவ ஆராய்ச்சியில் நாள் ஒன்றுக்கு 2 ரூபாய் செலவில் புற்றுநோயாளிகளுக்கு பசியின்மை போக்கும் மருந்து கண்டறியப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய நாடு தற்போது புற்றுநோய் மற்றும் அதன் பாதிப்புகளினால் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகிறது. உலகளாவிய பிரச்சினையாகவும் உள்ள இவ்வியாதிக்கு கை கொடுப்பது ஆராய்ச்சிகள் மட்டுமே. இந்த நிலையில் புற்றுநோய் குறித்து ஜிப்மர் மருத்துவமனை தலைமையாக கொண்டு NOCI அமைக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சி மேம்பாட்டுக்காக ரூபாய் 9.6 கோடி ஒதுக்கப்பட்டுள்ள இந்த அமைப்பில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் 6 மருத்துவமனைகள் பங்கேற்றுள்ளன. இந்த நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையின் ஆராய்ச்சியில் நாள் ஒன்றுக்கு 2 ரூபாய் செலவில் புற்றுநோயாளிகளுக்கு பசியின்மையை போக்கும் மருந்து கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆராய்ச்சி உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டதோடு அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் கிளினிக்கல் ஆன்காலஜியும் இதை பசியின்மையால் அவதியுறும் கீமோதெரபி நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் 10 ஆண்டுகளாக இயங்கி வரும் ஜுவல்வன் நிறுவனம் சார்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டையொட்டி நெக்லஸ் மேளா பிரம்மாண்ட முறையில் துவங்கப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி தங்க நகை தயாரிப்பு நிறுவனமான எமரால்டு ஜுவல்லர் இண்டஸ்ட்ரீஸ் இந்திய நிறுவனத்தின் ஜுவல்வன் ஷோரூம் புதுச்சேரி காமராஜர் சாலையில் ஜெயராம் ஹோட்டல் அருகில் கடந்த 10 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு சிறப்பு விற்பனைக்காக நெக்லஸ் மேளா துவங்கப்பட்டுள்ளது. விழாவில் சிறப்பு சலுகையாக தங்கத்தின் சேதாரத்தில் 20% தள்ளுபடியாகவும் வைரத்தில் ஒரு கேரட்டிற்கு ரூபாய் 10,000 தள்ளுபடியாகவும் வழங்கப்படுகிறது. மேலும் வைரம் மற்றும் தங்கம் வெள்ளியில் புது புது டிசைன்களில் பல்வேறு மாடல்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நெக்லஸ் மேளாவின் துவக்க விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நெக்லஸ் மேளாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு மேலாளர்கள் மோகன், ராஜேஷ், தமிழ்செல்வன் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் அவர்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நெக்லஸ் மேளா 21ஆம் தேதி முதல் தொடங்கி ஜனவரி 1ஆம் தேதி வரை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. விருஷா இன்டர்நேஷனல் பள்ளி குழுமத்தின் குயின்டா எசென்ஷியா பாண்டிச்சேரி பள்ளியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்தியாவில் முதல் உயர்நிலை வகுப்புகளை மாண்டிசரி முறையில் இயங்கும் விருக்ஷா குழுமத்தை சேர்ந்த குயின்டா எசென்ஷியாவின் மாணவர்கள் ஒருங்கிணைத்து நடத்திய கிறிஸ்துமஸ் விழா ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறு வயது குழந்தைகள் முதல் நடுநிலை மற்றும் உயர்நிலை வகுப்பு மாணவர்கள் வரை பல்வேறு நடனம், நாடகம் மற்றும் இதர கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் தாத்தாவின் வரலாறு, கிறிஸ்துமஸ் பாடல்களுக்கான சிறார்களின் நடனம், உயர்நிலை மாணவர்களின் நடன நாடக கதம்பம் ரசிக்கும்படியாக இருந்தது. முற்றிலும் மாணவர்களாலேயே ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் மூலம் மாண்டிசரி கல்வி முறை குழந்தைகளின் பல்கலைத்திறனை வரவேற்று சிறப்பாக மேம்படுத்துகின்றது என்பது பள்ளியின் சார்பாக அறியப்பட்டது. இறுதியில் குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பரிசளிப்போடு விழா நிறைவுற்றது.
There will be a census. Everyone will be counted and must return to their native towns. Let this be known to everyone.
புதுச்சேரி போத்தீஸில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் புகழ்பெற்ற போத்தீஸ் நிறுவனம் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வாடிக்கையாளர்களுடன் இணைந்தே பயணித்து வருகிறது. அதுபோன்று நலிவடைந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதிலும் போத்தீஸ் நிறுவனம் தனித்தன்மையுடன் திகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி போத்தீஸில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசளிக்கும் விழா டிசம்பர் 22ஆம் தேதி நடைபெற்றது. இதில் நலிந்த நிலையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான துணிகள், உணவுப் பொருட்கள் அடங்கிய கிறிஸ்துமஸ் பரிசு பை வழங்கப்பட்டது. பின்பு அவர்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. பரிசு பொருட்களுடன் மதிய உணவும் அருந்திய மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சியுடன் சென்றனர். இவ்விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி போத்தீஸ் பொது மேலாளர் அருண்மொழி தலைமையில் சமூக சேவகர் ஆல்பர்ட் ராஜா, போத்தீஸ் மனிதவள மேலாளர் மகேஷ் மற்றும் நிறுவன ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மகாலட்சுமி ஐயனாரப்பன் கொஞ்சம் கை தட்டு. ஐயா போதுமா?
திருபுவனை பெரியபேட் பகுதியில் 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் திருபுவனை பெரியபேட் பகுதியில் உள்ள தென்னஞ்சாலைக்கு புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக 31.83 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க ஒப்புதல் பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், மேலாண் இயக்குநர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பிரபாகரன், பொது மேலாளர் ஆறுமுகம், உதவி பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவெங்கடச்செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு மின்துறை மூலம் பூரணாங்குப்பம் AFD garden பகுதியில் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மின்மாற்றியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் துவக்கி வைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம் பகுதி, Kalyani avenue, AFD garden, Kandasamy Nagar ஆகிய பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த மின் அழுத்தத்தை சீர் செய்யும் வகையில் புதுச்சேரி அரசு மின்துறை மூலம் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் 200 கிலோ வாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக புதிய மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் செல்வராஜ், உதவி பொறியாளர் சக்திவேல், இளநிலை பொறியாளர் திருமுருகன் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். தேசிய அளவிலான 67வது பள்ளி மாணவர்களுக்கான பளுதூக்கும் போட்டிக்கு புதுச்சேரி சீனியர் பிரிவில் மாணவர்கள் கிரேன்குமார், சந்தோஷ், பிரவீன், ஆகாஷ், தீனதயாளன் ஆகிய 5 பேர் தேர்வாகி ராஜஸ்தான் மாநிலத்தில் 25ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டிக்கு சென்றுள்ளனர். மேலும் இவர்களுடன் பளுதூக்குதல் உடற்கல்வி ஆசிரியர் மாதவன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் இளஞ்செழியன் ஆகியோர் மாணவர்களுக்கு கோச்சாக அவர்களுடன் சென்றுள்ளனர். முன்னதாக புதுச்சேரியில் ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலம் ராஜஸ்தானுக்கு செல்லவிருக்கும் வீரர்களுக்கு விளையாட்டுத்துறையின் இணை இயக்குநர் வைத்தியநாதன் சீருடை வழங்கி வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
அனுமதியின்றி நிலத்தடி நீரை எடுத்த தொழிற்சாலை டேங்கர் லாரியை பறிமுதல் செய்து போலீசில் ஒப்படைத்த மக்கள். எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் விவகாரம் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் போராட்டம். புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காததற்கு எதிர்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.